புதுச்சேரியில் அரியாங்குப்பம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட முருங்கப்பாக்கத்தில் 40.13 லட்சத்திற்கான தார் சாலைகளை மறுசீரமைப்பு செய்து மேம்படுத்தும் பணிகளுக்கான பூமி பூஜையினை தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் தட்சிணாமூர்த்தி பூமி பூஜை செய்து தொடங்கி வைத்தார். ஒரு சிறப்பு பார்வை. புதுச்சேரி முருங்கப்பாக்கத்தில் உள்ள வரதராஜ பெருமாள் நகர், துரைசாமி நகர், அங்காளம்மன் நகர் மற்றும் அரவிந்தர் நகர் நீட்டிப்பு ஆகிய இடங்களில் தார் சாலைகளை மறுசீரமைப்பு செய்து மேம்படுத்தும் பணிகளுக்கான பூமி பூஜை விழா நடைபெற்றது. புதுச்சேரி முருங்கப்பாக்கத்தில் உள்ள பகுதிகளான வரதராஜ பெருமாள் நகர், துரைசாமி நகர், அங்காளம்மன் நகர் மற்றும் அரவிந்த் நகர் ஆகிய பகுதிகளில் சாலைகளை மறுசீரமைப்பு செய்து மேம்படுத்துவதற்கு 40.13 லட்சத்திற்கு பணிகள் மேற்கொள்ளப்பட உள்ளது. இதற்கான பூமி பூஜை விழா முதலமைச்சர் ரங்கசாமி அவர்கள் தலைமையில் பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன் முன்னிலையில் அரியாங்குப்பம் சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் என்கிற தட்சிணாமூர்த்தி அவர்கள் பங்கேற்புடன் ஜனவரி 9, 2025 வெள்ளிக்கிழமை அன்று பிற்பகல் 12 மணி அளவில் நடைபெற்றது. இந்த திட்டத்தின் மூலம் முருங்கப்பாக்கத்தில் உள்ள பகுதிகளான வரதராஜ பெருமாள் நகர், துரைசாமி நகர், அங்காளம்மன் நகர் மற்றும் அரவிந்த் நகரை சேர்ந்த சுமார் 2500 மக்கள் பயனடைந்தனர். இவ்விழாவில் தலைமை பொறியாளர் திரு வீரசெல்வம், கண்காணிப்பு பொறியாளர் சுந்தரமூர்த்தி, பொது சுகாதார கோட்ட செயற்பொறியாளர் பக்தவச்சலம், உதவி பொறியாளர் ரமேஷ்குமார், இளநிலை பொறியாளர் செல்வி தேவி பாரதி மற்றும் ஊர் முக்கிய பிரமுகர்கள், பொதுமக்கள் பங்கேற்றனர். நன்றி. மக்கள் மொழி செய்திகளுக்காக சரவணன், புதுச்சேரி. நடைபெற்ற இந்த நிகழ்ச்சி குறித்து ஒரு சிறப்பு தொகுப்பை இனி காண்போம்.
படிக்கவே மாட்டியா? பேசினே டிஸ்டர்ப் பண்ணுறேன் பார்த்தீங்களா?
கை வலிக்குது, அதனால அவர்
இது கை வலிக்குதா? அதெல்லாம் பழக்கம் தான் எனக்கு வச்சுக்கா.
எல்லா இடத்துக்கும் முன்னாடி முன்னாடி போய் நிற்பேன், இந்த இடத்துக்கு மட்டும் பின்னாடி போயிடுறோம்.
சொல்லு சொல்லு சொல்லு.
வாய் வேறு சும்மாவே இருக்க மாட்டேன்.
பேர் வாய மூடு, சும்மா தேவையில்லாம.
இப்படி வாங்க, மொத்தம் மூணு பேர் வாங்க.
ஏங்க நீங்க இப்படி வாங்க.
வாங்கம்மா.
போட்டோ மட்டும் அந்த பக்கம் வாங்க,
போட்டோ மட்டும் எடுத்துன்னு போறாரு.
போட்டோ மட்டும் எடுத்துட்டு போட்டோ தான் அந்த பக்கம் போய் எடுங்க.
எடுத்துங்க எடுத்துங்க, அப்படி போய் எடுத்துங்கம்மா.
அதை எடுக்கிறாங்க பாருங்க, அங்க போய் எடுங்க நீங்க.
அம்மா நீங்களாம் அப்படி போங்க, அந்த பக்கம் போயிடுமா, அப்படி போங்கம்மா.
நீங்க ஊத்துனீங்களா தண்ணி?
இன்னும் அப்படி போங்க. போதும் போதும் விடுமா.
இதோ ஒரு அம்மா வராங்க.
அப்படி கொஞ்சமா கொடுத்துருங்க.
சார் இது பிடிங்க. இப்படி வாங்க, இருங்க இருங்க, போகலாம் இருங்க. வாங்க போகலாம். கல் வாங்கும் போது போலாங்க.
அடுத்த படத்தை எடுத்துலாம். வாங்க வாங்க வாங்க. ஐயா அப்படி வாங்க ஐயா, வாங்க வாங்க. இருங்கம்மா, பிடிங்க. அடுத்த கலை போட்டு போறேன். மகளிர் மட்டும் அப்படியே வாங்கம்மா, அப்படி வாங்கம்மா.
என்னண்ணா எல்லாரும்
அவரு எல்லா கல்லும் அவர் தெரியாது, விடுங்க. எல்லா கல்லும் அவர் தான் எடுத்தாரு.
ஏங்க சைடு வாக்கா எப்ப போடுவீங்க?
சைடில் போடுவாங்க. கணபதிண்ணா அந்த குடத்தை எடுத்துக்கணே. அந்த குடத்தை எடுத்து, அந்த குடத்தை தூக்கி போடு.
வாங்க வாங்க வாங்க.
வைக்கலாமா?
அதாவது தம்பி ஜெகதீஷ் அண்ணன் சித்திரம் கலர்.
அதெல்லாம் ரெடி பண்ணி வச்சு, அதெல்லாம் ரெடி பண்ணி.
சரி சரி.
இப்படி பாருங்க, இப்படி பாருங்க, இப்படி பாருங்க.
பொறுமையா செய்யுங்க.
முருங்கப்பாக்கம் அங்காளம்மன் நகர் சார்பாக சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு இந்த பொன்னாடை போட்டுருவோம்.
அரியாம்பாக்கம் தொகுதிக்கு உட்பட்ட வாங்க ஐயா, கூப்பிட ஐயா முதல்ல போனோம்.
இங்க பாருங்க, திரும்பி பாருங்க.
போட்ட போட்ட போட்டு தீபாவளி போட்டு தீபாவளி இரு.
இங்க வாங்கி கொடுத்தா குத்து வழக்கு இங்க இங்க இந்த பொருள்லாம் விட்டுடுங்க. உங்களுக்கு தெரியலன்னா கொஞ்சம் விட்டுருங்க. இது அவங்களுக்கு, இது அவங்களுக்கு. ஏமா லதா,
மக்களுக்கு தேவையான அடிப்படை வசதி வந்து நீங்க சிறப்பா செஞ்சீங்க. அந்த வகையில வந்து உங்களுக்கு வந்து இந்த இது வந்து இந்த ரோடு போடுற வேலை வந்து நம்ம வந்து ரோடு மட்டும் இப்போ போட்டாலும் வாய்க்காலும் ஒன்னே கட்டி கொடுக்குறதுக்காக நம்ம வந்து எம்பி ஃபண்டில் கேட்டிருந்தோம். எம்பி ஃபண்டு வந்து வர்ற மாதிரி இருக்கு. நான் பேசியிருக்கிறேன். அப்போ நாம வந்து 7, 8 போடுற மாதிரி நம்ம சொல்லியிருந்தோம். இப்போ நாம வந்து இந்த ரோடும் அது கூட வாய்க்காலும் நம்ம நம்ம எம்பி பார்க்கணும். நல்லா பேசுகிறேன். வாய்க்கால் வந்து சேங்ஷன் ஆகிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ரோடு மட்டும் போடுறோம். இப்போ ரோடு போடுறோம். வாய்க்காலும் உங்களுக்கு வந்து அடுத்த மாசத்துல வாய்க்காலும் படகிறதுக்கு ஏற்பாடு செய்யறோம். எல்லா இடமும் போட முடியலனாலும் போடக்கூடிய ரோட்டுக்கு வாய்க்கால் போட முடியும். ஏன்னா அப்புறம் போடுறதுனா சிரமமா இருக்கும். அது மட்டும் இல்லாமல் மீதி போடாத இடத்துக்கு வந்து வாய்க்கால் ரோடு போடுறோம். அதனால இதுக்கு ஏற்பாடு செய்த நம்முடைய பொதுப்பணித்துறையினுடைய அமைச்சர், அது மட்டும் இல்லாமல் சிஇ, இஇ, ஏஇ, ஜேஇ அவர்கள் ஊழியர் அனைவருக்கும் உங்கள் சார்பாகவும் என் தொகுதி மக்கள் சார்பாகவும் என் சார்பாகவும் வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு வந்து நம்மளுடைய அரசானது பொறுப்பேற்ற பிறகு ஒவ்வொரு பகுதியிலும் தேவையான அடிப்படை வசதி வந்து சிறப்பாக நம்ம செஞ்சுன்னு இருக்கிறோம். நீங்க வந்து எனக்கு வந்து அதிகப்படியான வாக்கு வித்தியாசம் வந்து இந்த மக்களாகி நீங்க, என்னுடைய சகோதராகி நீங்க, என்னுடைய சகோதரி ஆகி நீங்க வந்து அதிகப்படியான வாக்கு வித்தியாசம் என்னை வந்து ஜெயிக்க, நான் ஒரு விவசாய வீட்டு பிள்ளையா இருந்தாலும் எனக்கு வந்து அந்த வாய்ப்பை கொடுத்தீங்க. உங்களுக்கு எண்ணங்களுக்கு ஏற்ப, உங்களுடைய எதிர்பார்ப்புக்கு ஏற்ப, உங்களுடைய கொள்கைக்கு ஏற்ப இந்த அரியாங்குப்பம் தொகுதியுடைய மக்களுக்காகவும் முருங்கப்பாக்கம் பகுதி மக்களுக்காகவும் என்னால் முடிந்த உதவிகளை கட்டாயம் செய்வேன். ஏன்னா உங்களுடைய சகோதரன் மேல உங்களுடைய வீட்டு பிள்ளை மேல இருந்து நம்முடைய தொகுதியுடைய வளர்ச்சிக்கு என்றைக்கும் எப்போதும் உங்களோடு இருந்து நான் வந்து பயணிப்பேன். அதுக்காக எனக்கு வாய்ப்பு கொடுத்த உங்களுக்கும் நம்முடைய ஐயா ரங்கசாமி ஐயாவுக்கும் அடுத்து இருக்கக்கூடிய தேசிய ஜனநாயக கூட்டணி அரசுக்கும் என்னுடைய பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் உங்கள் சார்பாக தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
அருண் சார் ஃபோன் பண்ணாரு. அருண் சார், அருண் அருண்.